ரெண்டு பேருக்கு நடுவில் கல்யாணம் ஆகி அந்த கல்யாணத்துல முதல்ல கல்யாணத்துக்கு பிறகு அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்க போகுது, அந்த பெண் கர்ப்பம் அடைந்திருக்கிறாள்னு சொன்ன உடனே ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுப்பாங்க நெருக்கமானவங்களுக்கு. அதுக்கப்புறம் தேதி குறித்து எல்லா செயல்முறைகளையும் பின்பற்றி அது சுகப்பிரசவமோ அல்லது சிசேரியனோ ஏதோ பண்ணி குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த பிறகு ஆனா பெண்ணான அதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் அது கத்தி சுயநினைவோடு இருக்குதான்னு பார்த்து, அதுக்கப்புறம் உடல் ஊனம் இல்லாம இருக்குதான்னு அந்த தாய்க்காரி பார்ப்பா, குடும்பத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. அது ஒரு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் கண் சரியா தெரியுதா, காது கேட்குதா, பேச வருதா, அது வந்து தொடு உணர்ச்சிலாம் நல்லா இருக்கா, தொட்டு பார்த்தா அழுவுதா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா வார்த்து எடுத்து அழகழகா ட்ரெஸ் போட்டு அதுக்கு மணிகள் பெண் குழந்தையா இருந்தா அது மாதிரி ஆடம்பரம் பண்ணி மோதிரமோ செயினோ தாய் மாமனோ மடியில உட்கார வச்சு காதெல்லாம் குத்தி அதுக்கப்புறம் நடக்க விட்டு அதை வந்து சீராட்டி பாராட்டி தன்னம்பிக்கையோடு அந்த குழந்தைக்கு எல்லா விஷயங்களையும் பண்ணி அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நல்ல படிப்பு வரணுமே, விற்காத வித்து ஏகப்பட்ட செலவு பண்ணி பெரிய கான்வென்ட்ல கியூல இரவு பகலா நின்று அப்ளிகேஷன் வாங்கி ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கி அதை கொண்டு சேர்த்து அதுக்கப்புறம் நல்ல வாத்தியார்களை பார்த்து அவங்க கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் பண்ணி அவங்க கொடுக்குற நெருக்கடி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அவங்க கொடுக்குற நன்கொடை எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்து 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 அது போட்டியில படிப்புல எல்லாம் மேலே வரணும்னு இருந்து அது சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் அப்படியே கையில தங்கத்தட்டுல ஏந்துற மாதிரி ஏந்துகிற பரம்பரையில் உள்ள பெற்றோர்கள் தான் இங்க இருக்காங்க. உண்டா இல்லையா? ஆனா தனக்கு பிறந்த குழந்தைய எங்கேயோ இழுத்துக்கிட்டு எவனோ வரான், அவன் சம்மந்தமே இல்லை, சொந்தக்காரனும் இல்லை, ஒன்றும் கன்றாவி இல்லை, மிகப்பெரிய அறிவாளியும் கிடையாது, மிகப்பெரிய திறமசாலியும் கிடையாது, மிகப்பெரிய தியாகியும் கிடையாது, மிகப்பெரிய சமூக போராளியும் கிடையாது, சமூக பொறுப்பாளியும் கிடையாது, படிப்பாளியும் கிடையாது. அவன் வர்றான்னு சொல்லிட்டு அங்க போய் கூட்டத்துல போய் நிக்க வச்சு அந்த குழந்தைய பறி கொடுத்துறான். அந்த குழந்தைய பறி கொடுத்த பிறகு அவன் தேம்பி தேம்பி அழுது என்கிட்ட வந்து நின்னா காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து பலான்னு அடிப்பான். ஏண்டா நாயே, ஒரு குழந்தை என்பது எவ்வளவு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு கிடைக்கிறதுக்கு அரிதான ஒரு பொருள், ஒரு உயிர், அதை வந்து தொலைச்சிட்டு வந்து நிக்கிறேடா பொறுப்பு இல்லாத நாயேன்னு செருப்பால் அடிப்பேன். ஆனா அவன் அதை வந்து ரெண்டு குழந்தையும் போயிருச்சு, போனாலும் பரவாயில்ல, நேர்ல இவனை பார்த்தனே அவனை பார்த்தனேன்னு சொல்றான்னா அவனை என்ன பண்றது? கட்டி வச்சு அடிக்கணும். அது மட்டும் இல்ல, அவன் மீடியால வந்து பேசுறான்னா இது என்ன சமூகம் இது? இதை பார்க்கிற அந்த சமூக மக்களே நீங்களே சொல்லுங்க. நான் முதல்ல சொன்னேனே அந்த மாதிரி பெற்றோர்களா நீங்க?
இல்ல எந்த கூட்டத்துக்கு வேணாலும் போய் அந்த குழந்தைய சாவடிச்சுட்டு, அந்த குழந்தைக்கு அவன் பெரிய நடிகன், பெரிய ஸ்டார் அப்படிலாம் தெரியுமா? அப்பாவித்தனமா நம்ம அப்பா அம்மா கூட்டு போறாங்களே நம்பி கையை பிடிச்சிட்டு வந்துச்சுங்களா அந்த பிஞ்சு குழந்தைகள். அது செத்தத்துக்கு நீ அவமானப்படணுமா இல்லையா? வேதனைப்படணுமா இல்லையா? தலை குனியணுமா இல்லையா? அதை விட்டுட்டு மீடியால வந்து சொன்னா, இந்த மாதிரி சமூகத்தை கட்டமைப்பு செய்து அந்த சமூகத்தின் மீது ஒரு கோபுரத்தை கட்டி அதன் மேல் ஏறி நின்று நான் கலசம் கட்டுவேன், கொடி பறக்க விடுவேன் என்று சொல்கிறான் என்றால் அவன் எவ்வளவு மோசமான தலைவனாக இருப்பான். இந்த சமூகம் நமக்கு தேவையா? இது போல் விஷச்செடிகள் வளர்ந்து வருவதை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும். அதற்காகத்தான் இது ஒரு காணொளிகளை போடுகிறோம். இனிமேலாவதும் பொறுப்பான பெற்றோர்களை இந்த சமூகம் வார்த்தெடுக்க வேண்டும். இந்த மாதிரி விஷகாலிகளை வேறறுத்து அடையாளம் கண்டு அவர்களை அவமானப்படுத்தி துரத்தி துரத்தி அடிக்க வேண்டும். அதுதான் சமூகத்துக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய மருத்துவம்.